வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் அப்பாவின் உலகம். அந்து பூச்சி, கரையான், செல்கள் என அப்பாவின் கௌரவ தோழர்கள் வந்து போகும் அவ்வுலகம் புத்தகங்களால் ஆனது. அலமாரி, மரரேக்குகள், பரண் என எல்லாம் நிரம்பி இடம் பற்றாக்குறையால் மூச்சு திணறிக் கொண்டிருக்கிறார்கள் மூட்டைக்குள் அடைப்பட்ட எழுத்தாளர்கள். அநேகமாய் அவர்கள் புழுதுகளை பற்றி புது நாவல் எழுதலாம். தூசியம் எனும் புது வகை யுக்தியை அந்நாவல் அறிமுகப்படுத்தி இனிவரும் இலக்கிய கூட்டங்களில் சண்டையிடத் தூண்டலாம். அப்பாவின் உலகில் அவரொத்த நண்பர்களுக்கும் அவ்வப்போது அனுமதி. அதன் திறப்பு சாவி எப்போதும் அப்பாவிடம். நேற்று அப்பாவை குறித்து பயமும் பெருமிதமும் தோன்றிற்று எனக்கு. ஒரு மூட்டை புத்தகம் கிடைத்தால் என்னையும் விற்று விடுவார். நன்றி, வணக்கம்.